பொதுக்காலத்தினுடைய பதினேழாவது வாரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் ஏழிலிருந்து பதினொன்று, மேலும் அதிகாரம் முப்பத்தி நான்கு ஐந்திலிருந்து ஒன்பது, மேலும் இறை வார்த்தை இருபத்தி எட்டு வரை. அந்நாட்களில் மோசே பாளையத்துக்கு வெளியே கூடாரத்தை தூக்கிச் செல்வதும் பாளையத்திற்கு வெகு தூரத்தில் கூடாரம் அடிப்பதும் வழக்கம். அதற்கு அவர் சந்திப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். ஆண்டவரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு வெளியே உள்ள சந்திப்பு கூடாரத்திற்கு செல்வர். மோசே கூடாரத்துக்கு செல்லும் போதெல்லாம் மக்கள் அனைவரும் அவரவர் கூடார நுழைவாயிலில் எழுந்து நின்று கொண்டு அவர் கூடாரத்தில் நுழையும் வரை அவரை பார்த்து கொண்டே இருப்பர். மோசே கூடாரத்தில் நுழைந்ததும் மேகத்தூண் இறங்கி வந்து கூடார நுழைவாயில் நின்று கொள்ளும். அப்போது கடவுள் மோசேயிடம் பேசுவார். கூடார நுழைவாயிலில் மேகத்தூண் நின்று கொண்டிருப்பதை மக்கள் அனைவரும் காண்பர். அப்போது அவரவர் கூடார நுழைவாயிலில் நின்று கொண்டே மக்கள் அனைவரும் வணங்கித் தொழுவர். ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலவே ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார். பின்னர் மோசே பாளையத்துக்கு திரும்புவார். இளைஞனும் நூனின் மகனுமான யோசுவா என்ற அவருடைய உதவியாளர் கூடாரத்தை விட்டு அகலாமல் இருப்பார். ஆண்டவர் மேகத்தில் இறங்கி வந்து அங்கே அவர் பக்கமாய் நின்று கொண்டு ஆண்டவர் என்ற பெயரை அறிவித்தார். அப்போது ஆண்டவர் அவர் முன்னிலையில் கடந்து செல்கையில், ஆண்டவர் ஆண்டவர், இரக்கமும் பரிவும் உள்ள இறைவன், சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்கு உரியவர், ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர். ஆயினும் தண்டனைக்கு தப்ப விடாமல் தந்தையரின் கொடுமையை பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பவர் என அறிவித்தார். உடனே மோசே விரைந்து தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி, என் தலைவரே, நான் உண்மையிலேயே உம் பார்வையில் தயை பெற்றவன் என்றால் இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள் எனினும் என் தலைவரே, நீர் எங்களோடு வந்தருளும். எங்கள் கொடுமையையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உம் உரிமை சொத்தாக்கிக் கொள்ளும் என்றார். அவர் அங்கே நாற்பது பகலும் நாற்பது இரவும் ஆண்டவருடன் இருந்தார். அப்போது அவர் அப்பம் உண்ணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உடன்படிக்கையின் வார்த்தைகளான பத்து கட்டளைகளை அவர் பலகைகளின் மேல் எழுதினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்று மூன்று. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார். அவர் தம் செயல்களை இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு முப்பத்தி ஆறாவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் வந்தார். அப்பொழுது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலிலே தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவரோ பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன், வயலோ இந்த உலகம். நல்ல விதைகளோ கடவுளினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள். களைகள் தீயோனைச் சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை. அறுவடை உலகினுடைய முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கு இரையாக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தன் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையுமே நெறி கெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சூளையிலே தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்பொழுது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியிலே கதிரவனைப் போல ஒளி வீசுவர். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
வயலிலே விதைக்கப்பட்ட களைகளை குறித்த உவமையை ஆண்டவர் கூறுகின்றார். அதனை புரிந்து கொள்ள இயலாத சீடர்களோ அவற்றிற்கான விளக்கத்தை கேட்கின்றார்கள். அப்பொழுது விளக்கமானது கொடுக்கப்படுகின்றது. மிக தெளிவாக ஆண்டவர் கூறுகின்றார். களைகளை விதைப்பவன் அலகை என்று சொல்லி, உலக முடிவுதான் அறுவடை, வானதூதர்கள்தான் அந்த அறுவடையை செய்கின்றார்கள். நல்ல விதைகளையெல்லாம் மானிட மகனே விதைக்கின்றார். அந்த நல்ல விதைகளாயிருக்கின்ற மக்கள் மத்தியிலே தீமையும் விதைக்கப்படுகின்றது. இது அலகையினுடைய செயல்பாடு. இந்த அலகையினுடைய செயல்பாட்டுக்கு அடிமையாகாதவாறு விழித்திருந்து தங்களை காத்து கொள்ள வேண்டியது மானிட மகன் விதைத்த நல்ல விதைகளாயிருக்கின்ற நம்பிக்கையாளர்களுக்குரிய வாழ்வாயிருக்க வேண்டும். விழிப்பாயிருந்து செயல்படுவோமையானால் எந்த விதத்திலும் அந்த களைகள் நம்மை நெருக்காதவாறு, அந்த களைகளுக்கு நாம் அடிமையாகாதவாறு நம்மை நாமே காத்து கொள்ள முடியும். அப்படியாய் எவன் ஒருவன் தன்னை விழிப்போடு ஆயத்தத்தோடு இருந்து தன்னை காத்துக்கொள்ள விளைகின்றானோ அவனுக்கு மறு உலக நிலையான பேரின்ப வாழ்வு உண்டு என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை மிக தெளிவாக கூறுகின்றார். அதைத்தான் அவருடைய மொழியிலே நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியிலே கதிரவனைப் போல ஒளி வீசுவர் என்று கூறுகின்றார். நாமும் நம்முடைய வாழ்விலே அத்தகைய மேலான பேரின்ப வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள மண்ணுலமாகிய இந்த உலக வாழ்வினிலே நாம் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் ஆயத்தத்தோடும் இருந்து நம்மை காத்து கொள்ள விழைவோம். எந்த சூழலிலும் பகைவனாகிய அந்த அலகையினுடைய செயல்பாட்டிற்கு நாம் அடிமைப்பட்டு போகாதவாறு நம்மை நாமே காத்து கொள்ள விழைவோம். மேலான இறையருளை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நீங்கள் எங்களோடு இணைந்திருந்து இறை வார்த்தையை கேளுங்கள். அந்த வார்த்தை நமக்கு வாழ்வு தரும். ஆமென்.